ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம் நம சிவாய. இந்த பதிவில் நம்ம சிவபெருமானோட மிக புகழ்பெற்ற நம்ம மனதை உருக வைக்கக்கூடிய திருவாசக பாடல். இந்த புத்தகத்தில் கொடுத்துருக்கிற பாடல் எண் 96. திருவாசகம் நிறைய பலருக்கு தெரிஞ்சிருக்கும், சிலருக்கு தெரிஞ்சிருக்காது. ஆகவே பாடலை பார்ப்பதற்கு முன்னாடி இந்த திருவாசகத்தை பற்றி ஒரு ரத்தின சுருக்கமாக கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். திருவாசகம்னா என்ன? நம்ம எல்லோரும் சிவபெருமான் கோயில் போகும்போது நால்வர் சிலைகளை பார்த்துருப்போம். யார் யார் அவங்க? திருஞான சம்பந்தமூர்த்தி, அப்பர் பெருமான், சுந்தரமூர்த்தி நாயனார், மாணிக்கவாசகர். இந்த 4 பேர்ல முதல் 3 பேர் பாடிய பாடல்களின் தொகுப்பு தேவாரம் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. சைவ திருமுறைகள்ல முதல் 7 திருமுறைகள் இந்த தேவாரம் தான். எட்டாவதா இருக்கிற திருமுறையில நான்காவதா இருக்காரு இங்க மாணிக்கவாசகர். அவர் பாடிய பாடல்கள் தொகுப்பு இருக்கு, அதுதான் திருவாசகம். இந்த திருவாசகம் எவ்வளவு உயர்ந்தது? திருவாசகத்துக்கு உருகார், ஒரு வாசகத்துக்கும் உருகார். திருவாசகம் என்னும் தேன் அப்படின்னு சொல்லப்படுது. இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் திருவாசகம் எவ்வளவு உயர்ந்தது. அது மட்டும் இல்லைங்க, திருவாசக பாடல்களை மாணிக்கவாசகர் சொல்ல சொல்ல சிவபெருமானே தனது திருக்கரங்களால் எழுதி கொண்டார் என்ற ஒரு செய்தி இருக்கு. அப்படின்னா இது எவ்வளவு சிறந்ததுன்னு பார்த்துக்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு. திருவாசகத்தில் இருக்கிற அத்தனை பாடல்களையும் நம்ம படிக்கும் பொழுது நமது உள்ள மட்டும் உருகாது, உடல் உறுப்புகள் எல்லாமே உருகும். அவ்வளவு சிறந்தது. கல் மனது கூட கரையும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த தொகுப்பு திருவாசகம். அதுலேருந்து நம்ம இன்னைக்கு ஒரு பாடலை பார்க்குறோம். பாடலை பார்க்கலாம். உற்றாறை யான்வேண்டேன், ஊர்வேண்டேன், பேர்வேண்டேன், கற்றாறை யான்வேண்டேன், கற்பனவும் இனி அமையும் குற்றாலத் தமர்ந்தையும் கூத்தா உன் குறைகளற்கே கற்றாவின் மனம் போலே கசிந்துருக வேண்டுவனே. முதல்ல ஒரு 4 விஷயங்கள் வேண்டான்னு சொல்றார். கடைசியா ஒரு விஷயம் மட்டும் எனக்கு வேணும்னு சொல்றார். என்னென்ன வேணான்னு சொல்றார்? உற்றாறை யான்வேண்டேன், உற்றார் உறவினர்கள் எனக்கு தேவையில்லை, நான் வேண்டவில்லை. ஏன்? உற்றார் உறவினர்களை கொண்டு நான் அடைய வேண்டிய இலக்கை அடைய முடியாது. உற்றார் உறவினர்கள் நிறைய இருக்கும் பொழுது நான் அந்த பந்த பாசத்தில் தான் சிக்கிக் கொள்வேன். ஆகவே உற்றாரை யான் வேண்டேன். எனக்கென்று ஒரு ஊர் தேவையில்லை, ஊர் வேண்டேன். ஏன்னா நீங்க இருக்கிற எங்கெல்லாம் நீங்க இருக்கிறீங்களோ அதெல்லாம் என்னுடைய ஊர் தானே. ஏன்னா எனக்குன்னு எதுக்கு ஒரு தனியாக ஒரு ஊர்? ஆகவே ஊர் வேண்டேன். பேர் வேண்டேன், எனக்கு பேரும் வேண்டாம் புகழும் வேண்டாம். யாருக்கெல்லாம் நல்ல புகழ் கிடைக்கும்? உயர்ந்த பதவியில் இருக்கிறவங்களுக்கு, நல்ல செல்வந்தர்களுக்கு, நல்ல ஆற்றல், சொல்லாற்றலோ பேச்சாற்றலோ என்ன ஆற்றலோ அந்த நல்ல ஆற்றல் இருக்கிறவங்க, அந்த துறையில சிறந்து விளங்குறவங்களுக்கு நல்ல பெயரும் புகழும் இருக்கும். இந்த பெயர் புகழ்னால எனக்கு நான் அடைய வேண்டிய இலக்கை அடைய முடியாது. அந்த பெயர் புகழ் இருக்கிறவர்கள் கூட எனக்கு உறவு இருந்தால் கூட அவர்களை கொண்டும் நான் அதை அடைய முடியாது. ஆகவே பெயர் வேண்டேன்.
கற்றாறை யான்வேண்டேன். கற்றவர்கள், உயர்ந்த நூல்களை படித்தவர்கள், அவர்களுக்கு அந்த கல்வி ஞானம் இருக்கும், நூல்களை படித்த ஞானம் இருக்கும். அந்த ஞானத்தை கொண்டு நான் அடைய வேண்டிய அடைய முடியாது. ஏன்னா நான் அடைய வேண்டியது சாதாரண கல்வி ஞானம் இல்லை, அனுபவத்தால் அடையக்கூடிய அன்பு ஞானம். அதுதான் எனக்கு கிடைக்க வேண்டும். ஆகவே நான் கற்றாறை யான்வேண்டேன். கற்பனவும் இனி அமையும். நான் கற்றதெல்லாம் போதும். படித்துக்கொண்டே இருக்க முடியாது, அதுக்கு ஒரு நிலை, அது ஒரு வரையறை கிடையாது. ஆனால் நம்ம என்ன படித்தோமோ அதை படித்ததை போல உணர்ந்து அந்த நெறியில போகணும். அந்த நெறியில் நம்ம உணர்ந்து போகும் பொழுது அன்பு என்ற நெறி தானா கைகூடும். அதுதான் எனக்கு தேவை. ஆகவே நான் படித்தது இப்போதைக்கு நான் படித்ததெல்லாம் போதும், கற்பனவும் இனி அமையும் அப்படின்னு சொல்லி யாரில்லை சொல்றார்? குற்றாலத்து அமர்ந்துரையும் கூத்தா. குற்றாலத்தில் குற்றால நாதனாக உறைந்து நமக்கு அருள்வாளித்துக் கொண்டிருக்க கூத்தன், கூத்தபிரான். குற்றாலம் 5 சபையில் ஒரு சபை, சித்திர சபை. சித்திர சபையாக சிவபெருமான் அங்கு நடனமாடி கொண்டிருக்கின்றார். அந்த குற்றாலத்தில் அமர்ந்திருக்கும் கூத்தனிடம் இவர் இந்த 4 விஷயம் எனக்கு வேண்டாம், ஆனால் எனக்கு ஒரு விஷயம் வேணும்னு கேட்கிறார். என்ன விஷயம் கேட்கிறார்? கற்றாவின் மனம் போலே கசிந்து உருக வேண்டுவனே. கற்றுனா கன்று, கன்றுக்குட்டி, ஆனா பசு. இந்த பசுவும் கன்றும் சேர்ந்து இருக்கு இல்லையா, அந்த சேர்ந்த நிலையில் இருக்கும்போது ஒரு பிரச்சனையும் இல்லை, சந்தோஷமா இருக்கும். கொஞ்சம் பிரிஞ்சு போச்சு. இந்த தாய் பசு கன்றுக்குட்டி எங்க இருக்கு எங்க இருக்குன்னு அலைமோதும். அந்த நம்ம நேராக பார்க்கும்போது கிராமத்தில் இருக்கலாம் பார்த்துருப்பாங்க, அது பார்க்கும்போது நமக்கு புரியும். அப்படி இங்கேயும் அலைமோதிட்டு அப்புறம் கத்த ஆரம்பிச்சிடும். இதே கன்றுக்குட்டியும் பண்ணும், அதுவும் இங்கேயும் எங்கேயும் ஓடி ஓடி துள்ளி துள்ளி ஓடி தேடும். அம்மா கிடைக்க மாட்டாங்க. கிடைச்ச உடனே ஓடி போய் பிடிச்சிக்கும். அந்த அந்த மனசு கற்று ஆவின் மனம் போலே, அந்த மனசு தாயும் அந்த கன்றுக்குட்டி பசுவை அடைவதற்காக பிரிந்திருந்திருக்கிற நிலையில அந்த மனசு எப்படி பாடுபடுது, எப்படி உருகுமோ அந்த மாதிரி என்னுடைய மனம், நம்மெல்லாம் கன்றுக்குட்டி, சிவபெருமான் பசு, உங்களை அடைவதற்கு பசு, என் தாயாகிய தாய் பசுவை அடைவதற்கு கன்றுக்குட்டியாகிய நான் அந்த மனநிலையில் மனம் உருகி உங்களை அடைய வேண்டும். எதை? குறைகடற்கே, உங்களுடைய குறைக்கடலை. சிவபெருமான் சிலம்பு போட்டுருப்பார், அந்த சிலம்புலேருந்து ஒளி வரும். சிலம்பலிந்த ஒளி வீசக்கூடிய உங்களுடைய திருவடிகள் இருக்க, அந்த திருவடிகளில் நான் அன்புடன் கசிந்து மனம் உருக வேண்டும். எப்படி மனம் உருக வேண்டும்? எப்படி ஒரு கன்றுக்குட்டி தாயை நோக்கி செல்வதற்கு மனம் உருகி உருகி வாடுமோ அந்த மாதிரி வாடி உருகி உங்களை நான் அடைய வேண்டும். அப்படி இதுதான் நான் கற்றுக்கொள்ள வேண்டும், இதுதான் எனக்கு வேண்டும், நீங்கள் இதை தான் நீங்கள் எனக்கு கொடுக்கணும். இதை கொடுத்துட்டீங்கன்னா நான் உங்கள் திருவடிகளை சேர்ந்துக்கலாம். இதே விஷயத்த நம்ம வள்ளலார் பெருமான் கூட திருவருட்பால ஒரு பாடலை பாடுறார்.
கன்றுக்குட்டி போல தேடுற மனசு எந்த அன்பர்கள் இருக்கோ அந்த அன்பர்கள் மனதில் அலமந்து ஏங்கும் அன்பர் மனதில் உறையும் சிவபெருமான். அந்த மாதிரி ஒரு பாடல் திருவருட்பாலே இருக்கு. இதே கருத்து அவரும் சொல்லியிருக்கார். ஆக நமக்கு தேவையானது எல்லாமே உற்றார் தேவையில்லை, ஊர் தேவையில்லை, கற்ற கல்வி தேவையில்லை, பெயர் தேவையில்லை, பெயரும் புகழும் தேவையில்லை. ஆனால் மனம் உருக வேண்டும். நமக்கு மனம் உருக வேண்டிய அந்த நிலைக்கு நாம் செல்ல வேண்டும். அதற்கு சிவபெருமான் அருள் வேண்டும். அந்த நிலையில நம்ம எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டிய பாடல் தான் இந்த பாடல். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த பாடல், நம் மனதை உருக்கக்கூடிய பாடல். மறுபடியும் பாடலை பார்க்கலாம். கற்றாரை உற்றாறை யான்வேண்டேன், ஊர்வேண்டேன், பேர்வேண்டேன், கற்றாறை யான்வேண்டேன், கற்பனவும் இனியமையும் குற்றாலத்தமந்துரையும் கூத்தா உன் குறைகடற்கே கற்றாவின் மனம் போலே கசிந்துருக வேண்டுவனே. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. தராம உங்க கருத்துக்களை அந்த கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. ஓம் நம சிவாய.